என்னது?
ஒரு தமாஷைக்காக வந்தது.
எனக்கும் தான் சொல்லு சரியா?
ஐயோ, அசிங்கமான தமாஷை வேண்டாம்.
பொல்லாத அசிங்கம் நான் பார்க்காதா சொல்லியா?
அப்புறம் கேட்டுட்டு திட்டக்கூடாது.
ரசிப்பேன். எனக்கு தெரியுமே. ஆமாட்டேன்.
ஏமா இப்படி சுத்துறேன்? இவர் ஒரு முசுடு. உன்னை கல்யாணமே பண்ணிக்கிட்டாலும் கடைசி வரைக்கும் இவரோட வாழ்ந்துட முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க வாழ்றீங்களே.
வாழ்றேனா? வெக்க கேடு. காலம் தள்ளுறேன். சோறு போடுறாரு, துணிமணி வாங்கி தராரு, ஆனா பொம்பளையாவா நடத்துறாரு? வத்தி பெட்டிக்குள்ள வண்டை போட்டு வச்சுக்கிட்டு வேடிக்கை பாக்குற மாதிரி வக்கத்து போய் தம்மா இந்த வப்பாட்டி பழப்பு. பாக்கிற பழப்புக்கு இது எவ்வளவோ தேவையில்லை.
என்ன எதிர்பார்க்கல, மோட்டார் சைக்கிள் சத்தம் இல்லாம உனக்கும் சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிருச்சா? சோறு, துணிமணி, நீ படுத்துக்க இடம், அதுவும் ஏன் பக்கத்துல. இதோட உனக்கு என்ன வேணும்? கழுத, எப்ப முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டியோ உன் கணக்க. இந்த பணம் உன் கிராச்சுட்டி.
ஏ, என்ன பழக்கம் இது? மத்தவங்க எல்லாம் படம் பார்க்க வேண்டாமா?
வேண்டாம்.
ஏ,
இது நம்ம படம், அங்க பாரு.
எங்களை விட்டுட்டு போனாலும் கவலை இல்லையம்மா, கிளைகோடி மட்டும் விட்டுட்டு போகாது.
சினிமா பிடிச்சதா உனக்கு?
மான வாழ்க்கை நடத்துறான் பாத்தியா?
அத்தை விடு, வர்ற வருமானத்துக்குள்ள எப்படி அளவா செலவு பண்றாங்க கவனிச்சியா? நாமளும் அப்படி வாழணும். ஆமா, பொண்ணுக்கு என்ன வருமானம் வரும்? கோச்சுக்காத.
எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. லீவ் நாள், திருவிழா, அரசியல் மாநாடு இதெல்லாம் வரப்போ வருமானம் டபுளா இருக்கும்.
செலவு
செலவு மாமூல் 50 ரூபாய் போலாம்னா கோயில், குளம், தானம், பிச்சை இதுக்கெல்லாம் 100 ரூபாய் செலவு பண்ணுவேன்.
பக்கத்துல என்ன பொதுக்கூட்டமா?
ஆமா, பேச்ச கவனி. இவர் ரொம்ப நல்லா பேசுவாரு.
தெரியுமா உனக்கு?
பேசி முடிச்ச உடனே இங்கதானே வருவாரு.
இனிமே எவனாவது வந்தா பல்ல கைட்டுடுவேன். ஆமா,
ஐயோ மறந்துட்டேயா, இத வந்துட்டேன்.
எங்க போன?
பழக்க தோஷம், மாத்திரை சாப்பிட போயிட்டேன். ஆனா இப்ப சாப்பிடல.
வாங்க.
பாம்பு தானே சட்டையை உரிச்சுக்கிற மாதிரி தினமும் நானே மிஷின் கணக்கா உரிச்சுக்கிட்டு வந்து நிப்பேன். ஆனா இன்னைக்கு
என்ன பாவாடை எப்படி இருக்கு?
இத பத்தி கவலைப்பட்ட முதல் ஆள் நீதான்யா. எங்கயா போற?
5 நிமிஷத்துல வந்துடுறேன். ஐயா நான் திருடலைங்க. இல்லைங்க, இதுக்கு உண்டான பணத்தை இங்க வச்சுட்டேங்க. இல்லைங்க, அங்க பாருங்க.
ஆமாய்யா, நிஜமாவே பணத்தை வச்சிருக்கான். சரி, தொலைஞ்சு போறான், விடுங்க.
எங்கயா போயிட்ட? ஐயோ, இல்லையா மகாலயா?
இனிமே நீ அந்த அழுக்கு பாவாடையெல்லாம் கட்டிக்காத, புதுசா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதுவா, கடை மூடி இருந்தது, நான் பூட்டை ஒடிச்சு எடுத்துட்டேன். திருடிட்டு போக வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு நான் அடி அடின்னு அடிச்சுட்டானுங்க.
ஐயோ,
நானும் பல்ல கடிச்சிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் நான் திருந்துட்டேன்னு சொன்ன பிறகுதான் விட்டானுங்க.
தேவு,
நான் பணம் கொடுத்துட்டேன் சரசு. நான் செஞ்ச தப்பா சொல்லு கண்ணு.
தேவு, ஆசை வார்த்தைங்க எனக்கு புதுசு இல்ல, கட்டில் அனுபவம் எனக்கு புதுசு இல்ல. ஆனா உணர்ச்சி மட்டும் புதுசா இருக்கு. உடம்புல ஓடுற பழைய ரத்தத்தை எல்லாம் மாத்திக்கிட்ட மாதிரி. தேவு, என் உடம்பு சிலுக்குது.
யார்பாது தேவா? என்னய்யா என் ரூட்ல வராம யார் ரூட்ல வந்த?
இனிமே இந்த பக்கம் வந்த எலும்ப முறிச்சிடுவேன்.
சசு
நல்லா உடைச்சிடுவேன் படுவா. நானும் சரசுவும் சேர்ந்து வாழ போறோம்.
அடா பாவி, ஏண்டா என் பொழப்புல இப்படி மண்ண போடுற? உனக்கு ஒப்பாட்டியா வச்சுக்க வேற பொம்பளையா கிடைக்கல.
வப்பாட்டி இல்லடா, பொண்டாட்டி.